வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து விடுகதை பகுதியும் அதற்குரிய விடைகளும் பார்த்துட்ருக்கோம். இதோடு உங்களுக்கு படமும் இணைக்கப்படும். விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பாருங்கள். கொழிஞ்சி காட்டில் கொட்டாவி புலி, கொட்டாப்புளி, கொட்டாப்புளின்னா முயல். கொழிஞ்சி காட்டில் கொட்டாப்புளி முயல். சாடி மேலே குரங்கு முந்திரி கொட்டை. சான் குழியிலே மானப்பழம், அது என்ன அப்படின்னா நெருப்பு. சில்லாடை தண்ணியிலே வெள்ளாடு மேயுது, உள்ளான் குருவி என்னும் பறவை. சிவப்பு சட்டிக்கு கருப்பு மூடி குண்டுமணி. அது முன்னையெல்லாம் குண்டுமணின்னு சொல்லுவாங்க, இப்போ குன்றிமணி. சின்ன குதிரைக்கு நூறு கடிவாளம் தறி, அதாவது விசைத்தறி என்று சொல்வார், அல்லது இந்த கைத்தறி என்றும் சொல்வார். சின்ன சாத்தான் வயிறு பெருத்து செத்தான், அது பருத்தி கொட்டை. சுட்டவன் சந்தைக்கு போகிறான் சட்டி, அதாவது மண் பாத்திரம். முன்னையெல்லாம் மண் பாத்திரம் தான் பயன்படுத்துவாங்க. அதை களிமண்ணிலே செய்து அதை விற்பதற்கு சந்தைக்கு எடுத்து செல்வார்கள். அடுத்தது சுட்டு விட்டு குருவி கப்பல் ஏறுது. சுட்டு விட்டு குருவி கப்பல் ஏறுகிறது, வடை. செம்மண்ணுக்குள்ளே சிவப்பு மனிதன், சீனிக்கிழங்கு. சீனிக்கிழங்குங்கிறது சக்கரவள்ளி கிழங்கு என்றும் சொல்வார்கள் பேச்சு வழக்கில். தங்கை தலையிலே பாம்பு, அதாவது ஜடை பின்னர் பின்னல். தச்சர் கொத்தர் செய்யாத தேர் எது? புற்று.
அடுத்தது தண்டு இல்லாத வட்ட வட்ட இலை அப்பளம். தடத்திலே போகிறவன் தடிக்கம்பை வீசினான் சுருட்டு, புகைப்பிடிக்கின்ற ஒரு பொருள். தண்ணீரிலே வெள்ளை அது என்ன? மீன். தந்தைக்கு முன்னே தரணியில் நிற்பான் பிள்ளையார். திருப்பதி போனாலும் திரும்பாத பல்லக்கு பிணம். திக்குனி சிறுசு முக்கால கந்தை கோழி, அதாவது கோழி குஞ்சு ஏதாவது இருக்குது. துச்சனி சித்தன் கட்டையை பிளந்தான் முள் இடுக்கி. தொட்டால் சுருங்கிக்கு தொண்ணூறு கால் மரவட்டை. தொட்டால் சுருங்கின்னு செடி ஒன்று இருக்குது, இது மர அட்டை, அப்படியே மழை காலத்தில் ஊர்ந்து செல்லக்கூடியது. அடுத்தது நாலு மூளை நக்கி ஒரு மூளை குக்கி விளக்குமாறு, வீ வீடு வாசலை பெருக்கின்ற விளக்குமாறு. பட்ட மரத்திலே சிவப்பு அதிலும் பச்சை கிளி. பட்ட மரத்திலே பம்பரம் ஆடுது கமலை இறைக்கும் உருளை, அதாவது முன்னே நீர் இறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பகுதி. படியிலே படி என்ன படி? வாசற்படி, வீட்டினுடைய வாசல்படி. இந்த விடுகதையும் அதற்குரிய விடையும் பாருங்கள். இதோடு உங்களுக்கு படமும் இணைத்து தரப்படும்.
வணக்கம். விடுகதையும் அதற்குரிய படங்களும் உங்களுக்கு இணைக்கப்பட்டிருக்கு.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
விடுகதையும் பாருங்கள், அதற்குரிய விடைக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.